P M C காலை மலர் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். உள்ளங்கையில் ஞானம். ஒவ்வொரு வாரமும் ஐந்து விரலை வைத்து நாம் பத்ரிஜி சொன்னால் எத்தனையோ கருத்துக்களை நாம் தெரிவி தெரிந்து கொண்டிருக்கிறோம். இந்த வாரம் நாம் தெரிந்திருக்க போகிறோம் இந்த கருத்து என்னவென்றால், நம்முடைய செயல்களை பற்றி, நம் குணங்களை பற்றி, அதாவது நம் நடத்தை என்பது எப்படி இருக்க வேண்டும் என்பதை பற்றி இன்றைக்கி நாம் தெரிந்து கொள்ளலாம். முதலாவது, யாரையும் வெறுக்க வேண்டாம், யாரையும் பகைக்க வேண்டாம், யாரையும் திட்ட வேண்டாம், யாருக்கும் தீர்வுகளை சொல்ல வேண்டாம், யாரையும் விமர்சிக்க வேண்டாம். அதுவே இங்கிலீஷில் சொல்லணும்னா, no hatred, no disgust, no blaming, no criticism and no judgment. இதெல்லாம் ஏன் செய்யக்கூடாது? ஏன் செய்யக்கூடாதுன்னா, அது மனிதத்திற்கு மனித நேயத்துக்கு இயல்பானதே கிடையாது. We are a social animal. நாம் இங்கே எல்லார் கூடயும் ஒற்றுமையாக இருந்து வாழத்தான் வந்திருக்கிறோம். அதிலே இருந்து பல அனுபவங்களை பெற வேண்டும். அனுபவங்கள் தான் ஞானமாக மலர்கிறது. அதற்கு நாம் நம்மளுடைய சொந்த விருப்பங்களாகட்டும், வெறுப்பாகட்டும், பகையாகட்டும், திட்டுறதாகட்டும், விமர்சிக்கிறதாகட்டும், இதை செய்தால் நாம் இங்கே ஒரு மனித நேயத்தோடையே வாழவில்லை என்று தான் பொருள். நமக்கு இங்கே மனித நேயமே இல்லை என்றால் இறை அன்புக்கு எங்கே போகிறது? நாம் இறைவனா இந்த பூமியில் வாழ்கிறது எப்போ? யாரையும் நாம் குறை கூ கூறணும்னா முதல்ல அதை பற்றி நமக்கு என்ன தெரியும், எதற்காக நாம் திட்டுறோம், அவன் செய்கிறது சரியாக இல்லைன்னா நாம் கூப்பிட்டு அதனுடைய லாப நஷ்டங்களை சொல்லி அவன் எப்படி நடந்துக்கணும்னு சொல்லி ஒரு அறிவுரையை கூறலாமே தவிர திட்டுறதுக்கு நமக்கு என்ன இருக்குது? பகை எதற்கு? எல்லாருமே இந்த பூமியில் நாம் ஒன்றாக வாழத்தான் வந்திருக்கிறோம். அனைத்து ஜீவராசிகளுடனும் சேர்ந்து வாழத்தான் நாம் வந்திருக்கிறோம் தவிர யாருக்கும் யார் மேலேயும் பகைமை என்பது தேவையில்லை.
வெறுப்பு இருக்கக்கூடாது. வெறுக்கிறதுக்கு என்ன இருக்குது? எல்லாருமே ஒன்று. மமாத்மா சர்வபூதானாம். உன்கிட்டேயும் அந்த ஆன்மா பொருள் தான் இருக்குது, என்கிட்டேயும் அந்த ஆன்ம பொருள் தான் இருக்குது. ஸோ நம்ம எல்லாருமே ஒன்று. எல்லாருமே ஒன்று என்ற போது பகை வெறுப்பு எங்கிருந்து வருகிறது? விமர்சிக்கிறது. அவனவன் என்ன தெரிந்து கொண்டானோ, என்ன தெரியுமோ அதுக்கேற்றவாறு அந்த செயல் என்பது இருக்குது. அது விமர்சிக்கிறதுக்கு யாருக்கும் அருகதை கிடையாது. ஏனென்றால் அவங்க நிலையில் அது சரியானதே. எக்காரணத்தை கொண்டும் நாம் தீர்வுகளை சொல்லக்கூடாது. No judgements. நமக்கு என்ன தெரியும் அதை பற்றி சொல்கிறதுக்கு? ஒருவேளை நமக்கு அதை பற்றி முழுமையாக தெரிந்திருந்தால் அவர்களுக்கு அந்த முழுமையை பற்றி தெரிவிக்கணுமே தவிர தீர்வுகளை சொல்லக்கூடாது. நமக்கு எல்லாருக்குமே ஒரு பாப்புலர் ஸ்டோரி தெரியும், பைபிளில் இருக்குது. ஒரு பெண்மணியை எல்லாருமே கல்லால் அடித்து கொண்டிருக்கும் போது ஜீசஸ் சொல்கிறாரு, உங்களில் யாரெல்லாம் தவறு செய்யவில்லையோ அவர்கள் மாத்திரம்தான் அந்த பெண்மணியை அடிக்கணும்னு. ஒருத்தர் கூட அடிக்கலையா? ஏன்னா தவறு செய்யாதவன் யாருமே இல்லை. எல்லாரும் ஒவ்வொரு வகையில் ஒவ்வொரு கட்டத்தில் ஒரு தவறு செய்து தான் இருந்திருப்போம். இதெல்லாம் ஏன் நடக்குது? இந்த வெறுப்பாகட்டும், பகையாகட்டும், திட்டுறதாகட்டும், தீர்வுகள் சொல்கிறதாகட்டும், இதெல்லாம் ஏன் நடக்குது? ஏன் நடக்குதுன்னா நம்மை பற்றி நமக்கு எதுவும் தெரியாது. நம்மை பற்றியே நமக்கு எதுவும் தெரியலன்னா அடுத்தவனை பற்றி நாம் எப்படி கூற முடியும்? நாம் நினைக்கிறோம் என்னை பற்றி எனக்கு நல்லா தெரியும், நீ யாருன்னு கேட்டால் நம்மளுடைய பெயர் சொல்கிறோம். உன் பெயர் இல்லை நான் கேட்டதுன்னா நம்மளுடைய படிப்பு சொல்கிறோம். உன் படிப்பை இல்லை நான் கேட்டதென்று சொன்னால் நம்மளுடைய ஸ்டேட்டஸ் சொல்கிறோம். நான் உன்னுடைய அம்மா அப்பா பற்றியோ உன் ஸ்டேட்டஸ் பற்றியோ உன் அட்ரஸ் பற்றியோ இதெல்லாம் கேட்கல, நீ யார் கேட்கறதுக்கு சின்ன கேள்வியாக இருந்தாலும் அதற்கு பதில் நாம் நம் வாழ்க்கையில் எத்தனையோ சாதனை செய்ய வேண்டியது இருக்குது, பயிற்சி செய்ய வேண்டியது இருக்குது, ஆன்மீகத்தில் அடியெடுக்க வேண்டியது இருக்குது, அதற்கப்புறம் எவ்வளவோ தெரிந்து கொள்ள வேண்டியது இருக்குது. இது அனைத்தையும் தெரிந்தால் மட்டுமே நம்மை பற்றி நமக்கு தெரியும். இப்போ நமக்கு என்ன தெரியும்? நாம் இந்த தேகம் இல்லை, ஆன்மா என்று தான் தெரியும். ஆமாம், இந்த ஆன்மா ஏன் இந்த பூமியில் பிறவி எடுத்திருக்கு? இந்த பிறவியில் இந்த உடல் ஏன் கொடுக்கப்பட்டிருக்கு? இந்த மாதிரியான சூழ்நிலைகள் ஏன் இருக்குது? இதுக்கெல்லாம் காரணம் யார்? இதுக்கு கர்மா காரணமா, தலையெழுத்து காரணமா, விதி காரணமா, அந்த கடவுள் காரணமா, இல்லை நமக்கு நாமே காரணமா?
நம்மை பற்றி நமக்கு ஏதும் தெரியாத போது அடுத்தவர்களை பற்றி நாம் கூறுவதற்கு நமக்கு என்ன அருகதை இருக்கிறது? இதை பற்றி ஒரு சின்ன கதை மூலமாக நாம் தெரிந்து கொள்ளலாம். ஒரு ஊரில் ஒரு எலி இருந்தது. அந்த எலிக்கு ஒரு பொண்ணு பிறந்துச்சு. தன் பெண் எலியை பார்த்து ரொம்பவே பூரிச்சு போனான். அது பிறந்ததுல இருந்த அந்த பெண்ணுக்கு, அதாவது தன் குழந்தைக்கு என்ன செய்யணும், எப்படி செய்யணும், ஏது செய்யணும்னு சொல்லி எப்பவுமே யோசித்து கொண்டிருப்பா, தவித்து கொண்டிருப்பா. அவளுக்கு வேண்டியது எல்லாத்தையும் கொண்டு வந்து கொடுத்து கொண்டிருப்பா. அந்த பெண் திருமண வயதுக்கு வந்தது. எம்மாதிரியான ஒரு மாப்பிள்ளையை கொண்டு வந்து தன்னுடைய பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணணும்னு யோசிச்சு கொண்டு இருக்கிறப்போ எல்லாருமே சூரியனை பற்றி போட்டுறாங்க. சூரிய பகவான், சூரிய ஒளி இல்லைன்னா, சூரிய சக்தி இல்லைன்னா இந்த பூமியிலே எந்த ஜீவராசிகளாலையும் உயிர் வாழ முடியாது, பயிர்கள் வளராது, நமக்கு சாப்பாட்டு இருக்காது. சூரிய சக்தி தான் இந்த பூமிக்கு ஜீவாதாரம் இப்படின்னு எல்லாரும் போற்றுவதை பார்த்து தன் பெண்ணுக்கு சூரியனை கொடுத்து கல்யாணம் பண்ணணும்னு சொல்லி சூரியனை கேட்குறாங்க. என் பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறியான்னு. நீ சொன்னது எல்லாமே சரிதான், ஆனால் ஒரு மேகம் வந்து என்னை மூடிட்டா என்னுடைய ஒளி என்பது அந்த பூமிக்கே போய் சேராது, என்னையே மூடுற அந்த மேகம் தானே பெருசு அப்படின்னு சொல்லும்போது யோசிச்சு ஆமாம் நிஜம்தானேன்னு சொல்லி மேகத்துக்கு போய் கேட்குது, என் பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க சொல்லி. அந்த மேகம் வந்து சொல்லுது, அந்த சூரியனே நான் மறைக்கிறேன், ஆமாம் அந்த அளவுக்கு நான் வலுவானவன், ஆனால் பாரு ஒரு காற்று வீசினா திசை தெரியாமல் நான் போயிடுவேன், ஸோ என்னையே தள்ளிக்கிட்டு போகிற அந்த காற்று தானே பெருசுன்னு கேட்குறான். ஆமாம் காற்று தான் பெருசுன்னு சொல்லி வாயு பகவானை போய் கேட்குறான். ஆமாம் நான் ரொம்ப பலசாலி தான், யாரும் இல்லைன்னு சொல்லலை, ஆனால் பாரு அங்கே ஒரு மலை இருக்குது, நானும் பல யுகங்களாக முயற்சி செஞ்சுக்கிட்டே இருக்கிறேன், ஆனால் ஒரு நூல் கூட என்னால் அசைக்கவே முடியல. அப்போ என்னாலேயே அசைக்க முடியலன்னா அந்த மலை தானே பெருசு. ஆமாம் உண்மை. சரின்னு அந்த மலைக்கிட்ட போய் கே கேட்குது. ஆமாம் என்ன யாராலையும் அசைக்க முடியாது, ஆனால் பாரு அங்கே ஒரு காட்டு எருமை, அது தினமும் வந்து தன் கொம்புகளால் என்னை குத்தி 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 ரணகலம் பண்ணுது, என்னால் அந்த வலியை தாங்கவே முடியல, எனக்கே இவ்வளோ வலியை உண்டாக்குதுன்னா அந்த காட்டு எருமை தானே பெருசுன்னு. ஆமாம், உண்மை. ஸோ காட்டு எருமை கிட்ட போய் கே கேட்குது, ஆமாம் டெய்லி வந்து என் கொம்புகளால் அதை நான் சேதாரப்படுத்துகிறேன், ஆனால் பாரு எவ்வளவும் செய்கிறேன் இல்லை, இந்த கவுரை போட்டு என்னை கட்டிட்டா என்னால் இப்படி அப்படி கூட நகர முடியல, என்னையே கட்டி போடுற, இந்த கவுரு தானே பெருசுன்னு. நிஜம். சரின்னு கவுரு கிட்ட போய் கேட்குது, ஆமாம் நீ சொல்கிறதெல்லாம் உண்மை, அந்த காட்டு எருமையே நான் கட்டி போடுறேன், ஆனால் பாரு ஒரு எலி வந்து பரப்பர பரப்பரன்னு கடிச்சு துப்பிடுச்சுன்னா நான் எதுவுமே இல்லாமல் போகிறேன், அந்த காட்டு எருமையையே கட்டி போடுறேன்னா ஒரு எலி வந்து கடிச்சு துப்பிட்டா ஒன்றுமே இல்லாமல் போகிறேன்ல, அப்போ என்ன கடிச்சு துப்புற அந்த எலி தானே சிறந்தது. அப்போ இந்த எலிக்கு ஞானோதயம் ஆகுது. நாம் எங்கெங்கேயோ எங்கெங்கேயோ போய் தேடுறோம், அவங்க சிறந்தவங்க இவங்க சிறந்தவங்க இவங்க ரொம்ப உயர்ந்தவங்கன்னு சொல்லி, ஆனால் நம் பெருமை நமக்கு தெரியலையேன்னு சொல்லி தன் இனத்திலேயே ஒரு நல்ல எலியை பார்த்து கல்யாணம் பண்ணி கொடுத்துடுச்சு. இந்த கதை கேட்குறப்ப நமக்கு சிரிப்பு வரலாம், ஆனால் நம்ம நிலைமை கூட அதுதான். நம்மளை பற்றி நமக்கு எதுவுமே தெரியலையே, கோபம் வருதா? என்ன ஒரு மூஞ்சுரை வச்சு ஒரு கதை சொல்லி எங்களை எல்லாம் சிரிக்க வைக்கிறீங்களா இல்லை சீரியஸாக சொல்கிறீங்களான்னு கேட்குறீங்களா? சரி, இன்னொரு கதை சொல்கிறேன், மனுஷன் கதையை சொல்கிறேன். ஒரு ஊரில் ஒரு நபர், அவருக்கு வந்து தன்னை யாரும் கண்டுக்கிறதே இல்லை, தன்னை யாரும் மதிக்கிறது இல்லை, தன்னை பற்றி யாருக்கும் தெரியலை, தன்னை யாரும் கௌரவப்படுத்துறது இல்லைன்னு சொல்லி ரொம்ப ஏக்கத்தோடு இருந்தான். ரொம்ப ஏழ்மையில் இருந்தான். ஆனால் யாருமே கண்டுக்கலைன்னு சொல்லி அவனுக்கு ரொம்ப ஒரு வெறுப்பும் ஒரு கோபமும் இருந்தது. சரி, இவங்க எல்லாம் வேண்டாம், இந்த நாட்டு ஆள்ற ராஜா அவர்கிட்ட போய் கேட்கலாம்னு சொல்லி போகிறப்ப அந்த ராஜா கூட அவனை வந்து பெருசாக கண்டுக்கலை, விட்டுட்டாரு. அவனுக்கு ரொம்ப கோபம் வந்தது. பட் கோபம் வந்து என்ன செய்கிறது, அப்படியே நடந்து போகிறப்போ ஒரு ஆசிரமம் இருந்தது ஊருக்கு வெளிப்புறத்தில். அந்த ஆசிரமம் இருக்கிறப்ப அது அங்கே புத்தர் இருந்தார். புத்தர் இவனை பார்த்து, ஏன் நீ இவ்வளோ சோகமாக இருக்கிறேன்னு கேட்குறப்போ, என்னுடைய என்னை யாரும் மதிக்கிறது இல்லை, என்னுடைய மதிப்பு யாருக்கும் தெரியலை, எனக்கு ரொம்ப சோகமாக இருக்குது, நான் என்ன செய்யட்டும், எப்படி என்னை நான் நிரூபித்து கொள்வது அப்படின்னு கேட்குறார். புத்தர் ஒரு கல் அவன் கையில் கொடுத்து, இது எடுத்துட்டு போய் கடை தெருவில் இதனுடைய விலை என்னன்னு கேட்டுட்டு வா, ஆனால் யாருக்கும் விற்காத, ஆனால் அதனுடைய மதிப்பு என்னன்னு சொல்லி தெரிஞ்சுக்கிட்டு வான்னு கல்லை கொடுத்து அனுப்புகிறாரு. இவரும் கடை தெருக்கு போகிறாரு. ஒரு மாம்பழ வியாபாரி இருக்கிறப்ப அந்த மாம்பழ வியாபாரிக்கு அந்த கல்லை காட்டி இதனுடைய மதிப்பு என்னன்னு கேட்குறாரு. அந்த மாம்பழ வியாபாரி பார்த்துட்டு ஒரு கூடை மாம்பழம் உனக்கு கொடுக்கலாம்னு சொல்கிறார். அங்கிருந்து போகிற அங்கிருந்து அந்த கல் எடுத்துக்கிட்டு போகிறப்ப ஒரு காய்கறி வியாபாரி இருக்கிறார். அந்த காய்கறி வியாபாரி கிட்ட காட்டுறப்ப அவர் பார்த்துட்டு, ஒரு கோணி உருளைக்கிழங்கு கொடுக்கலாம்னு சொல்கிறார். சரின்னு சொல்லி அங்கேருந்து எடுத்துக்கிட்டு ஒரு துணிக்கடைக்காரர்கிட்ட போகிறாரு. அவர் பார்த்துட்டு இந்த கல்லுக்கு ஒரு நூறு தான் துணி உனக்கு கொடுக்கலாம்னு சொல்லி, ஒரு தானுன்னா ஐம்பது மீட்டர் இருக்கிற துணி, அந்த மாதிரி ஒரு நூறு தான் கொடுக்கலாம்னு சொல்கிறாரு. அங்கேருந்து எடுத்துக்கிட்டு போய் ஒரு நகை வியாபாரிக்கிட்ட காட்டுறாரு. நகை வியாபாரம் அது பரீட்சை செஞ்சுட்டு இதுக்கு ஒரு ஐம்பது லட்சம் கொடுக்கலாம்னு சொல்கிறார். சரின்னு சொல்லி அவர் எடுத்துக்கிட்டு வரும்போது, இரு இருப்பா, நீ கம்மின்னு நினைக்கிற என்ன, நான் வேணா ஒரு கோடி தரேன் உனக்கு அப்படின்னு சொன்னதுமே, இல்லை இல்லை இதை விற்கிறதுக்காக இல்லைன்னு சொல்லி அதை எடுத்துக்கிட்டு போய் ஒரு வைர வியாபாரி கிட்ட காட்டுறாரு. அந்த வைர வியாபாரி அதை நல்லா பரீட்சை செய்கிறார். பரீட்சை செஞ்சுட்டு பரீட்சை செஞ்ச உடனே எழுந்து நின்று அவருக்கு ஒரு வணக்கம் சொல்லி, இதை மதி இதனுடைய மதிப்பு சொல்கிற அளவுக்கு எனக்கு தெரியல, இதை மதி இதை மதிப்பு எவ்வளோன்னு யாராலையும் சொல்ல முடியாது, அவ்வளவு சிறந்த ஒரு ரத்தினம் இது. எனக்கு இருக்கிற எல்லாத்தையும் விற்று உனக்கு கொடுத்தாலும் இந்த கல்லுக்கு ஈடாகாது. இதனுடைய விலை, இது மதிப்பு சொல்கிறதுக்கு இந்த பூமியில் எனக்கு தெரிஞ்சு யாருமே இல்லை. இது என்னாலையும் வாங்க முடியாது, இதை வாங்கிறதுக்கும் வேற யாரும் இல்லை, இது யாரும் சொல்ல முடியாதுன்னு சொல்கிறப்ப மறுபடியும் அந்த கல்லை எடுத்துக்கிட்டு புத்தர்கிட்ட போகிறாரு. எல்லாத்தையும் சொல்கிறாரு. சிரிச்சுக்கிட்டே புத்தர் சொல்கிறாரு, நீயும் இந்த கல் மாதிரி தான், உன்னுடைய மதிப்பு யாருக்கும் தெரியாது, உன்னுடைய மதிப்பு உனக்குத்தான் தெரிய வேண்டும், வேற யாராலையும் எடை போட முடியாது. ஒரு கோடி கொடுக்குறவன் எங்கே, ஒரு கூட மாம்பழம் எங்கே, அதுக்கு மதிப்பே சொல்ல முடியாது என்ற ஒரு நிலை எங்கே? ம் ஒவ்வொருத்தரும் அவங்களுக்கு என்ன தெரிந்ததோ அதைத்தான் சொல்கிறாங்களே தவிர உண்மையான மதிப்பு யாரால சொல்ல முடியுது? அதே மாதிரி தான் உன்னுடைய மதிப்பு வேற யாராலையும் சொல்ல முடியாது. உன் மதிப்பை நீயே தான் தெரிந்து கொள்ளணும். நீ உண்மையிலேயே இந்த ரத்தினம் மாதிரி மிக உயர்ந்த மதிப்புடையவன் என்று சொல்லும் போது அந்த புத்தருக்கு சிஷ்யராகி பல ஞானத்தை கற்றுக்கொண்டு அவரும் ஒரு புத்தராக மாறுகிறார். ஸோ my dear friends, இதே மாதிரி தான் அந்த கல்லை பற்றி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக சொன்னாங்க. அதே மாதிரி நம்மை பற்றி பலரும் பல விதமாக நினைக்கலாம். ஆனால் நம்மளுடைய பொட்டன்ஷியாலிட்டி என்ன, நம்மளுடைய மதிப்பு என்ன, நம்மளால் என்ன முடியும், நாம் என்ன செய்வதற்காக வந்திருக்கிறோம், நம்மளால் என்ன செய்ய முடியும், நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறதோ ஏழு உடல்களின் கலவை.
ரெண்டு லட்சத்தி இருபத்தி ரெண்டாயிரம் நாடிகள் இருக்குது, ஏழு சரீரங்கள் இருக்குது, ஆறு சக்கரங்கள் இருக்குது, சஹஸ்ராரம் என்ற ஒரு நிலை இருக்குது. இதை வச்சுக்கிட்டு நாம் தியானம் செய்தால் இந்த பிரபஞ்சத்தில் உள்ள அனைத்து லோகங்களுக்கும் நம்மளால் போக இயலும். அனைத்து ஞானமும் இருக்குது. நம் மூச்சே தான் நம் குரு. இது குருன்னு சும்மா ஒன்றும் சொல்லலை. ஏன்னா நமக்குள்ள அந்த அளவுக்கு ஞானம் என்பது இருக்குது. வேற எங்கேயும் போய் தேட வேண்டாம், உனக்குள்ளேயே உன் குரு இருக்கிறதா இருக்கிறாங்கன்னு சொல்கிறதுக்கு பெரிய காரணம் என்ன? ஒன்றுமே இல்லை. நமக்குள்ள ஒரு டிஎன்ஏ என்பது இருக்குது. அந்த குரோமோசோம்ஸ் இருக்குது அந்த டிஎன்ஏக்குள்ளே. அந்த குரோமோசோம்ஸை எடுத்து நம்ம டீகோட் பண்ணால் எவ்வளோ பெரிய புத்தகம் வரும் தெரியுமா? ஒரு லட்சம் பேஜஸ் கொண்ட ஒரு மாபெரும் புத்தகம் வருமா அந்த டிஎன்ஏவை டிகோட் செஞ்சால். அந்த அளவுக்கு அவ்வளோ ஞானம் நமக்குள்ளேயே இருக்குது. நமக்குள்ளேயே இருக்கிற அந்த ஞானத்தை நாம் தெரிந்து கொண்டு அதனை வெளிப்படுத்தி நாம் எப்பொழுது இந்த பூமியில் மனித நேயத்தோடு ஒரு கடவுள்களாக நாம் மா வாழ்கிறோமோ அதுதான் நம்மளுடைய உண்மையான மதிப்பு. அதை எல்லாத்தையும் நாம் இந்த வாழ்க்கையில் கடைபிடிக்க வேண்டும் என்றால் முதலில் நாம் செய்ய வேண்டியது யாரையும் குறை கூறக்கூடாது, யாரையும் பகைச்சிக்க கூடாது, யாரையும் திட்டக்கூடாது, யாரையும் விமர்சிக்கக்கூடாது, யாருக்கும் தீர்வுகளை சொல்லக்கூடாது. இந்த ஐந்தை நாம் கண்டிப்பாக செயல்படுத்தினால் மட்டுமே ஆன்ம ஞானத்தில் முதல் அடி எடுத்து வைக்கிற மாதிரி அர்த்தம். ஸோ இதை அனைத்தையும் நாம் செய்வோம். இது அனைத்தையும் நமக்கு தெரியாமல் நாம் வாழ்க்கையில் இதுவரைக்கும் நமக்கு தெரியாமலேயே எத்தனையோ செய்திருக்கிறோம். ஆனால் இனிமேல் அவேர்னஸ், விழிப்புணர்வோடு இருந்து அனைத்தையும் பொறுமையோடு கேட்டுக்கொள்வோம். ஏதாவது சொல்லணும்னா மென்மையாக சொல்லுவோம். நமக்கு தெரிந்ததை பிறருக்கு சொல்வதற்காகத்தான் நாம் இங்கே இருக்கிறோம். ஒரு பக்கம் தெரிந்து கொள்வோம், இன்னொரு பக்கம் தெரிந்ததை அனைவருக்கும் தெரியப்படுத்துவோம். நாம் கடவுள் என்பதை உணர்ந்து இந்த பிறவியை இறுதி பிறவி ஆக்கிக் கொள்ளலாம். Thank you my dear friends.